நம் கோவிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல நிகழ்ச்சிகளையும் யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து மனதுக்குள்ளே தியானம் செய்து ஐயன் கருப்பசாமியுடைய கருணையினால் நம் வாழ்வில் எல்லா நல்ல நோக்கங்களும் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் என்னாலும் உயர்ந்து மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் அடைய வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக என்னாலும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். முதலில் நம்ம சாமியிடம் இப்பொழுது வாங்கிய ஒரு சிறிய உத்தரவு மக்கள் நல்ல கவனித்து கொள்ள வேண்டும். பெரியம்மா உட்காருங்க, நிற்கக்கூடாது. இதுவரை இப்போது நம்ம கோவிலுக்கு வந்திருக்கக்கூடியவர்களுக்கு பர்சனலாக பார்த்தவர்களும் நிறைய பேர்கள் இருக்கிறீங்க. அப்படி பார்த்து உங்களுடைய காரியங்கள் இதுவரை நிறைவேறாமல் நடக்காமல் காலதாமதமாகிக் கொண்டு இருக்கிறது ஏன் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மக்களாகிய நீங்கள், அப்படி ஒரு வருத்தம் உள்ளவர்களுக்காக ஒரு வாய்ப்பை நாம் மீண்டும் தருகிறோம். அது எப்படி என்றால், பௌர்ணமிக்கு முதல் நாள் காலையிலிருந்து மாலை வரை அந்த இதுவரை எங்களுக்கு சாமி உத்தரவின்படி எங்களுக்கு காலதாமதமாகிக்கிட்டு இருக்கு என்று கவலை கொண்ட மக்களை நான் சந்தித்து அவர்களுக்காக புது பிரார்த்தனைகளையும் ஆரம்பித்து அவர்களுடைய எண்ணங்களை நிறைவேற்ற தயாராகும்படி சாமி எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார். அதை செய்ய நான் காத்திருக்கிறேன். ஏனென்றால் மனிதன் தனக்கு நடக்கவில்லை என்பதை வந்து அவன் வருத்தத்தில் வெளிப்படுத்துகிற பொழுது அது வருத்தமான உணர்வு உலகமெங்கும் பரவக்கூடாது. மகிழ்ச்சியான உணர்வு இந்த உலக அலைகளிலே பரவலாம். அப்படி பரவுகிற பொழுது அதற்கு பெருமையும் ஒரு மாபெரும் பாக்கியமும் இந்த உலகத்திலே உண்டு. அதனால் கருப்பசாமி கோயிலுக்கு வந்தேன், எனக்கு இன்னும் காலதாமதம் ஆகிக்கொண்டு இருக்கிறது என்று எண்ணக்கூடிய மக்களை ஒரு நாள், ஒரு மாதத்தில் ஒரு நாளாக மூன்று மூன்று மாவட்டங்களாக மூன்று மூன்று மாவட்டத்தில் உள்ள மக்களை அப்படி நம்ம வர வைத்து அவர்களுடைய குறைகளை பகிர்ந்து அவர்களாக புதுமை பிரார்த்தனைகளை ஆரம்பித்து அவர்களை நிறைவேற்றி நிம்மதிப்படைய நாம் காத்திருக்கிறோம். இதை சாலை ஓரங்களில் இருப்பவர்களுடையோ அல்லது கண்ணீர் கண்டவர்கள்டையோ சொல்லி நாம் வருத்தத்தை தெரிவிக்க வேண்டும்ங்கிற அவசியங்கள் ஒன்றுமே இல்லை. ஐயன் கருப்பசாமியிடமே முறையிட்டு கருணையுடன் கேட்டு ஆனந்தமாகவே நம்முடைய குறைகளை தீர்த்து கொள்ளலாம். இது பெருமைக்குரியது என்றுவே நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். ஒன்று. அதே போல் நாம் பெர்சனலாக பார்க்கணுங்கிற நிலைமையை உருவாக்கியதுக்கு காரணமே, இத்தனை கூட்டங்களில் எல்லாரும் என்னிடம் ஃப்ரீயாக உங்களால் பேச முடியலைங்கிற ஒரு ஆவலும் வேதனையும் எல்லா மக்களுக்கும் இருக்குது.
அலை அலையாக கூட்டம் வருது. இந்த கூட்டத்தை கண்டு பெருமைப்பட்டவர்களும் இருக்கிறாங்க. இதே கூட்டத்தை கண்டு இவ்வளோ கூட்டம் வருதா என்று பிரமித்து போனவர்களும் இருக்கிறாங்க. இவருக்கு இவ்வளோ கூட்டமா என்று வேதனைப்பட்டவர்களும் இருக்கிறாங்க. இதை தவறான வழிகளில் புரிந்தவர்களும் இருக்கிறாங்க. சரியான வழியாக நினைத்து கொண்டவர்களும் இருக்கிறாங்க. இந்த மக்கள் அனைவரையுமே நல்லாக்கிறதுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டிய கடமை கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை நான் உணர்ந்துதான் உங்களிடம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறேன். நான் உணர்ந்துதான் உங்களிடம் நான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறேன். அதே போல் உங்களால் பிரியா பார்க்க முடியவில்லை என்ற ஒரு குறையை தீர்க்க வேண்டுமானால் பெர்சனலாக பார்த்து கொள்ளலாம் என்ற ஒரு வாய்ப்பைத்தான் அந்த பெர்சனலாக பார்க்கக்கூடிய ஒரு நிலையை நாம் உருவாக்கியிருக்கிறோம். இப்போ அதிலும் ஒரு வளர்ச்சியான ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பதை நான் சாமியிடம் வரமாக கேட்டிருக்கிறேன். எல்லா பக்தர்களும் இதை யூடியூப் மூலமாக உலகம் முழுக்க எல்லாரும் பார்த்து கொள்ளுங்கள். இதை நடைமுறையாக்கி செம்மைப்படுத்திக் கொள்வோம், சிறப்பாக செயல்படுவோம். ஒன்று. அதே போல் இன்று கூட ஒரு அருமைக்குரிய ஒரு பக்தர், அவர் பெயரை சொல்ல விரும்பவில்லை, இப்பொழுது சபையில் தான் இருக்கிறார். நம்ம ஐயன் சாமியுடைய உத்தரவின்படி அவருக்கு ஒரு விஷயம் நடந்து வெற்றிகரமாக நமக்கு காணிக்கை கொண்டு வந்து செலுத்தியிருக்கிறார். அதே மாதிரி சுமார் ஆறு மாதங்களுக்கு முன்பு ஒரு குழந்தை என் வீட்டில் பேசாமல் இருக்கு கருப்பசாமி, அதை பேசினா தான் நம்ம உங்கள் கோயிலுக்கு வருவேன் அப்படின்னு என்னிடம் ஒரு பெரியவர் பேசிட்டு போனார். நிச்சயமாக உங்கள் குழந்தை பேசும், அந்த குழந்தை பேசிய பின்பு என்னை நீங்கள் ஆனந்தமாக வந்து பார்ப்பீர்கள் என்று வாக்கு கொடுத்தேன். அதே மாதிரி அவர் வந்து ஒரு பெரிய சன்மானத்தை கொண்டு வந்து என் பிள்ளை பேசிடுது ஐயான்னு சொல்லி ஆனந்த கண்ணீர் வடித்து கொடுத்தார். இதே போல் எத்தனையோ பேர்கள் குழந்தை இல்லாமல் கல்யாணம் முடித்து பதினெட்டு வருஷம் குழந்தை இல்லாதவர்கள் கூட இந்த சன்னிதானத்துக்கு வந்து குழந்தை வர வேண்டி குழந்தை பெற்று கருப்பசாமி என்ற பெயரை வைத்து இங்கே வந்து ஆனந்தத்துடன் சாமிக்கு நன்றி கூறிக்கொண்டு இருக்கிறார்கள். எத்தனை விஞ்ஞான ரீதியாக உள்ள பதிலையும் தெய்வீக மூலமாக உள்ள பதிலையும் பலனடைந்து நிறைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருத்தருக்கு காலதாமதம் ஆகிறது என்றால் அதில் கர்ம வினைகளும் இருக்கலாம், விதிப்பயனும் இருக்கலாம். ஆனால் இவைகளுக்காக பிரார்த்தனை செய்கின்ற வலிமை உங்கள் அனைவருடைய மனதையும் நிம்மதியாக்கும் என்று சொல்லி நாம் அருள்வாக்கை தொடங்குவோம். நாளைய தினம் சொற்பொழிவை தொடர்ந்து கொள்வோம். வாழ்க வணக்கம், வாழ்க வணக்கம்.
சரி வாண்ணே. கவர்.